English grammar கிளாஸினுடைய இரண்டாவது நாள் கிளாஸின் இரண்டாவது பகுதி வீடியோ இது. ஸோ இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் nouns. ஸோ nouns தொடர்பான விஷயங்கள் நிறைய பார்த்திருக்கிறோம். முதல் காணொலியில் nouns என்ன, நவுன்ஸினுடைய வகைகள் என்னன்னு சொல்லி ஒவ்வொரு நவுன்ஸும் பார்த்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கு நாங்கள் அதனுடைய தொடர்ச்சியாக பார்க்க இருக்கிறது nouns வந்து சென்டென்சஸில் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது nouns ஒரு சென்டென்ஸில் என்னென்ன வகையில் தொழிற்படும். ஸோ அது தெரிஞ்சால் தான் நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் சரியான முறையில் சென்டென்சஸை கிரியேட் பண்ணலாம், சரியான சென்டென்சஸை கிரியேட் பண்ணலாம். ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். இங்கிலீஷில் சென்டென்சஸை கிரியேட் பண்ணுறது முக்கியமான விஷயம். அதுலேயும் நாங்கள் இந்த nouns எப்படி யூஸ் பண்ணுறது, என்ன மாதிரி அது ஃபங்க்ஷன் ஆகும்னு சொல்லி ஒரு க்ளீனான கிளாஸ் இது இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிற விஷயங்கள் ஒன்றும் சரியாக விளங்கிக்கொள்ள முடியாமல் இருக்கும். ஆகவே தொடர்ந்து பாருங்க. ஸோ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். இந்த கிளாஸில் நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் nouns வந்து ஒரு சென்டென்ஸில் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இதில் 10 விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொரு விஷயமா பார்ப்போம். 10 விஷயங்கள் என்ன? ஃபர்ஸ்ட்டாக பார்க்க இருக்கிறது subject. அதாவது ஒரு சென்டென்ஸில் சப்ஜெக்டாக வந்து nouns வரும் என்ற விஷயத்தை முதலாவது பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா direct ஆப்ஜெக்டாக nouns வரும், அதாவது நேரடி செயற்படு பொருளாக nouns வந்து இடம்பெறும். அது தொடர்பான விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். ஸோ மூன்றாவது indirect ஆப்ஜெக்ட், அதாவது indirect ஆப்ஜெக்டாக nouns வர விஷயங்களை தான் அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். Object of a preposition nouns, அதாவது முன்னுறுப்பின் எழுவாய் அல்லது முன்னுடை சொல்லின் எழுவாயாக வார ஒரு விஷயத்தை நான்காவதாக பார்க்க இருக்கிறோம். அஞ்சாவதாக predicate nominative nouns. Predicate nominative nouns சொன்னால் பயனிலை பெயர் சொற்கள். ஸோ பயனிலை பெயர் சொற்கள் தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். ஆறாவதாக நாங்கள் பார்க்க இருக்கிறது அப்போசிட்டிவ் nouns சொல்லுவோம். அப்போசிட்டிவ் nouns சொன்னால் அடைப்பு சொற்கள், இது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது ஏழாவது நாங்கள் பார்க்க இருக்கிறது ஆப்ஜெக்ட் கம்ப்ளிமெண்ட் nouns, செயற்படுபொருள் நிரப்பி என்று சொல்லுவோம். ஸோ இது தொடர்பான விஷயங்களையும் பார்க்க இருக்கிறோம். எட்டாவதாக நாங்கள் பார்க்க இருக்கிறது அட்வர்பியல் nouns, வினையடை பெயர் சொற்கள் என்று சொல்லி அந்த விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். ஒன்பதாவதாக நாங்கள் பார்க்க இருக்கிறது அஜென்ட் nouns சொல்றது பெயர் அடைமொழி. பத்தாவதாக இறுதியாக நாங்கள் பார்க்கிறது வொகேட்டிவ் nouns, அதாவது விழித்தல் பெயர் சொற்கள் என்று சொல்லி இந்த பெயர் சொற்கள் தொடர்பான 10 விஷயங்கள் இந்த காணொலியில பார்க்க இருக்கிற மிக இம்பார்ட்டன்டான விஷயம். ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. ஸோ நாங்கள் அடுத்த விஷயத்தை பார்ப்போம். இதில் நாங்கள் பார்த்த இந்த 10 விஷயத்தையும் ஒவ்வொரு விஷயமா தொடர்ந்து பார்த்து கொண்டு போக இருக்கிறோம். அதில் முதலாவது விஷயம் subject, அதாவது ஒரு noun வந்து சென்டென்ஸில் சப்ஜெக்டா வாரது தொடர்பாக பார்ப்போம். அதாவது ஒரு வாக்கியத்தில் பெயர்ச்சொல்லின் முக்கிய பணிகளில் ஒன்று எழுவாயாக இருக்கிறது. அதாவது வாக்கியம் ஒன்றில் மிக பிரதானமான ஃபங்க்ஷனாக இருக்கிறது, நவுன்ஸினுடைய ஃபங்க்ஷனாக இருக்கிறது வந்து subject, அதாவது எழுவாயாக வாரதுதான் மிக பிரதானமான ஃபங்க்ஷன். எழுவாய் என்பது பொதுவாக செயலை செய்யும் அல்லது விவரிக்கப்படும் நபர், இடம், பொருள் அல்லது கருத்து. அதாவது ஒரு சென்டென்ஸில் எப்படி வரும்னு சொன்னால் சப்ஜெக்டாக வரும். அதாவது பிரதானமான தொழிற்பாடு subject. ஒரு சென்டென்ஸ் எடுத்தீங்கன்னா மூன்று விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். ஒன்று subject, அடுத்த verb, அடுத்து வந்து ஆப்ஜெக்ட். இதுதான் main part of the sentence. ஒரு சென்டென்ஸின் பிரதான பகுதிகள். இந்த பகுதிகளில் மிக இம்பார்ட்டன்ட், அதை ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்டாக வாரது வந்து இந்த subject. அப்போ சப்ஜெக்டாக என்ன வரும்னு சொன்னால் நவுன் வரும். ஆகவே நவுன்ஸினுடைய மிக பிரதானமான தொழில், அதை மிக பிரதானமான செயற்பாடு ஒரு சென்டென்ஸில் சப்ஜெக்டாக இருக்கும். ரைட், சப்ஜெக்டாக ஒரு சென்டென்ஸில் நவுன் தொழிற்படும். இதான் முதலாவது விஷயம். நாங்கள் இதில் பார்க்கலாம். ஒரு உங்களுக்கு தெரியும், subject இல்லாமல் ஒரு சென்டென்ஸை நாங்கள் அமைக்க முடியாது. சென்டென்சஸ் வந்து subject இல்லாமல் வந்தாலும் அதில் subject வந்து மறைஞ்சிருக்கும். நிச்சயமாக subject இல்லாமல் ஒரு சென்டென்ஸை அமைக்க முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று பார்த்தோம்னு சொன்னால், the cat sleeps on the window sills. The cat sleeps on the window sills. The cat sleeps on the window sills. பூனை ஜன்னல் திட்டில் உறங்குகின்றது. ஸோ இதில் எது உறங்குகின்றது? அதான் subject. எது? கேட். ஸோ கேட் வந்து சப்ஜெக்டாக இருக்கும். இது வந்து சிம்பிளாக எங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்த செகண்ட் எக்ஸாம்பிளை பாருங்க, ரெண்டாவது எக்ஸாம்பிளை பாருங்க. Kannan works at a bank. Kannan works at a bank. Kannan ஒரு வங்கியில் பணியாற்றுகின்றார். யார் பணியாற்றுறது? Kannan. So Kannan is a subject. Kannan ஒரு subject, அதை எழுவாய். அதே நேரம் கண்ணன் ஒரு நபரை குறிக்கிற பெயர்ச்சொல். அது இங்கே பெயர்ச்சொல் வந்து சப்ஜெக்டாக வந்திருக்குது. கண்ணன்ன்றது பெயர்ச்சொல். கண்ணன் இங்கே சென்டென்ஸில் சப்ஜெக்டாக வந்திருக்குது. Okay, Veera is a singer. So கண்ணனை போல இதுவும் Veera. Veera is a singer. Veera ஒரு பாடகர். So Veera is a subject, right? Veera is a subject in this sentence. So வீரான்றது ஒரு நவுன். ஸோ நவுன் வந்து இந்த சென்டென்ஸில் சப்ஜெக்டாக வந்திருக்குது. ஸோ அடுத்தது பாருங்க. ஸோ அடுத்தது Tamilarasi is my friend. Tamilarasi is my friend. Tamilarasi என்னுடைய நண்பி. Tamilarasi is my friend. Tamilarasi, Tamilarasi is a name of a person. So இது ஒரு நபரினுடைய பெயராக இருக்குது தமிழரசி. ஸோ தமிழரசி என்றது ஒரு நவுன், ஒரு நபரை அழைப்பதற்காக பயன்படுத்துகிற சொல் நவுன். ஆகவே அது ஒரு பெயர் சொல்லாக இங்கே சென்டென்ஸில் வந்திருக்கு, அதாவது subject. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Puyal is driving a car. Puyal is driving car. Puyal is driving car. Puyal வந்து கார் ஓடிக்கொண்டிருக்கின்றார். யார் கார் ஓடிக்கொண்டிருக்கின்றது? Puyal. So Puyal is a noun and also it comes here as a subject of the sentence. அப்ப இந்த சென்டென்ஸில் வந்து அது என்னவா வந்திருக்குது? சப்ஜெக்டாக வந்திருக்கு. Puyal is driving a car, right? So next, Kothai is waiting for the results.
கோதை வந்து ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாள், காத்து கொண்டிருக்கிறார். Kothai is waiting for the results. So Kothai ரிசல்ட்ஸுக்காக காத்து கொண்டிருக்கின்றாள். Kothai, Kothai is the name of a person. So Kothai இந்த சென்டென்ஸில் வந்து சப்ஜெக்டாக வந்திருக்குது. கோதை ஒரு தடவை அழைக்கிறதுக்காக பயன்படுத்துகிற நவுன். ஆகவே இது ஒரு பெயர் சொல். ஸோ இது இங்கே சப்ஜெக்டாக வந்திருக்கு. Next, Bhavani was in Canada. Bhavani was in Canada. Bhavani, Bhavani is a noun. And அதோட இது வந்து ஒரு சப்ஜெக்டாக இந்த சென்டென்ஸில் வந்திருக்கு. பவானி என்ற பவானி கனடாவில் இருந்தார். யார் இருந்தது? Bhavani. So Bhavani is the subject of the sentence. So Bhavani என்றது நவுன். நவுன் இந்த சென்டென்ஸில் ஒரு சப்ஜெக்டாக வந்திருக்குது. Right. Last, Arasi has won the prize. Arasi has won the prize. Arasi வந்து பிரைஸை வென்று விட்டாள், அதாவது அரசி பரிசை வென்று விட்டாள். So Arasi is a name, right? ஒரு பேர்சன்ட் நேம் தானே அரசி. ஸோ அரசி வந்து நவுன். இப்போ உங்களுக்கு தெரியும் நவுன் என்னவாயிருக்கும்? ஒரு நபருடைய பெயர் அல்லது இடத்தினுடைய பெயர் அல்லது பொருள், கருத்து, இதையெல்லாம் அழைக்கிறதுக்காக பயன்படுத்துகிறான் நவுன். ஸோ நவுன் வந்து ஒரு சென்டென்ஸில் நான் சொன்ன பிரதானமாக வாரது என்னவாயிருக்கும்? சப்ஜெக்டாக இருக்கும். ஆகவே இங்கே சப்ஜெக்டாக வந்து இருக்குது. இந்த லாஸ்ட் சென்டென்ஸில் Arasi has won the prize. So யார் வின் பண்ணினது ப்ரைஸை? Arasi. So Arasi is a noun. Okay, இப்போ நாங்கள் பார்த்த விஷயம் என்ன? சப்ஜெக்டாக nouns வார விஷயங்களை தான் நாங்கள் இப்போ பார்த்து நாங்கள். நல்லது நண்பர்களே, இந்த காணொலியை இத்தோடு நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் direct object nouns. இந்த கிராமர் கிளாஸில் அடுத்த காணொலி direct object nouns தொடர்பாக இருக்கும். ஆகவே புதியவர்கள் என்னுடைய SMART WAY ENGLISH சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் நான் பதிவிடுகின்ற காணொலிகள் அனைத்தும் உங்களை உடனடியாக நோட்டிஃபிகேஷன் வடிவில் வந்து சேரும். அதனூடாக இந்த கிராமர் இங்கிலீஷ் கிளாஸஸை தொடர்ந்து பார்த்து உங்களுடைய ஆங்கில ஆற்றலை வளர்த்துக்கொள்ள முடியும். ஆகிய மீண்டும் ஒரு புதிய காணொளியில் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.